அனைத்து மக்களே, கரங்களை தட்டி ஆர்ப்பரித்து பாடுங்கள், கடவுளை ஆரவாரத்தோடு போற்றுங்கள். வங்க கடலலைகள் வந்து தாளாட்டும் திருநாகை கடலோரம் தென்னையும் பனையும் உயர்ந்து வளர்ந்து எழில் கொண்ட சோலையாகவும் தெவிட்டாத தேன் சுவையாகவும் தன்னை தேடி வரும் மக்களுக்கெல்லாம் அருளை வழங்கி குறைகளை தீர்த்து காட்சி அளிப்பதுதான் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம். அன்னையின் புகழை பரப்ப அன்பு மலரே என்ற தலைப்பில் பாடல்களை எழுதி இசையமைத்த எமது தஞ்சை மறைமாவட்ட அருள் பணியாளர்களை பெரிதும் பாராட்டி 2025ஆம் ஆண்டு பெருவிழாவில் வெளியிடுவதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்பாடல்கள் அனைத்தும் நீங்கள் நம்பிக்கையோடு மன்றாடுவதற்கு உதவியாக இருக்கும் என நம்புகிறேன். ஆரோக்கிய அன்னையின் அருளும் ஆசியும் உங்களுக்கு எந்நாளும் கிடைக்க உங்களுக்காக எப்போதும் ஜெபிக்கிறேன்.